ஒருமுறை பயன்படுத்திய சமையல் எண்ணெயை மறுபடியும் பயன்படுத்தி இனிப்பு கார வகைகள் தயாரிக்கக்கூடாது என ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி உரிமையாளர்களுக்கு மாவட்ட உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை நியமன அலுவலர் அறிவுறுத்தியுள்ளார். திருவள்ளூரில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இனிப்பு பலகாரங்கள் மற்றும் கார வகைகள் தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி CV Naidu சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை நியமன அலுவலர் டாக்டர் கதிரவன் தலைமையில் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் கலந்து கொண்டு அறிவுரைகளை வழங்கினர். மேலும் தீபாவளி பண்டிகை காரணமாக இனிப்பு மற்றும் கார வகைகள் தயாரித்து விற்பனை செய்யும் அனைத்து தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் உணவு பாதுகாப்பு துறையில் பதிவு செய்து உரிமம் பெற்று பொதுமக்களுக்கு விநியோகம் செய்வது கட்டாயம் என்றும், தரமான மூலப்பொருட்களை கொண்டு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் தரமான முறையில் கலப்படமில்லாது தயாரித்து பாதுகாப்பான முறையில் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், உணவு தயாரிப்பில் கலப்படமான பொருட்களையோ அனுமதிக்கப்பட்ட அளவிற்கு அதிகமான நிறமிகளையோ உபயோகிக்க கூடாது என்றும், ஒருமுறை பயன்படுத்திய சமையல் எண்ணெயை மறுபடியும் பயன்படுத்தி இனிப்பு மற்றும் கார வகைகள் தயாரிக்கக்கூடாது. பேக்கிங் செய்யப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு விபரச்சீட்டு இடும்போது அதில் தயாரிப்பாளரின் முழு முகவரி, உணவுப் பொருளின் பெயர், தயாரிப்பு அல்லது பேக்கிங் செய்யப்பட்ட தேதி, சிறந்த பயன்பாட்டு காலம், சைவ மற்றும் அசைவ குறியீடு ஆகியவற்றினை அவசியம் குறிப்பிட வேண்டும். உணவுப் பொருட்களை ஈக்கள், பூச்சிகள் மற்றும் கிருமி தொற்று இல்லாத சுகாதாரமான சூழலில் வைத்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்ய வேண்டும். உணவுப் பொருட்களை நியூஸ் பேப்பரில் மடித்து தரக்கூடாது என மாவட்ட உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை நியமன அலுவலர் அறிவுறுத்தினார். இதில் ஏதேனும் குறைகள் காணப்பட்டாலோ, உணவு பாதுகாப்பு சட்ட விதிகளுக்கு புறம்பாக இருந்தாலோ 9444042322 என்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் எனவும், மேலும் இதுபோன்ற தவறான செயல்களில் ஈடுபடுவோர் மீது உணவு பாதுகாப்பு தரங்கள் சட்டம் 2006இன் படி நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தார். இந்த கூட்டத்தில் ஹோட்டல் உரிமையாளர், ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி உரிமையாளர்கள் உட்பட இனிப்பு பலகாரங்கள், காரவகைகள் தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள் கலந்து கொண்டனர்.
கதிரவன், மாவட்ட நியமன அலுவலர், உணவு பாதுகாப்புத்துறை, திருவள்ளூர் மாவட்டம். ஸோ இன்றைக்கி வந்து திருவள்ளூரில் இந்த பண்டிகை காலம் முன்னிட்டு அந்த ஸ்வீட்ஸ் அண்ட் காரம் மேனுஃபேக்சரர்ஸ் அண்ட் அவங்க ரீட்டைலர்ஸ் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ இதனுடைய நோக்கம் என்னென்னா, இந்த பண்டிகை காலங்களில் நிறைய இடங்களில் குவான்டிட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ் வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுவாங்க. அப்புறம் சில இடங்களில் மண்டபங்களில் அந்த மாதிரி இடங்களில் தற்காலிகமாக செயல்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு வெளியிலேருந்து ஹையர் பண்ணி கேட்டரர் கூட்டு வந்து வச்சுட்டு ஸ்வீட் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களெல்லாம் ரெகுலேட் பண்ணுங்கிற நோக்கத்தில் தான் இது பண்ணோம். ஸோ இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு என்ன மாதிரியான ஆயில் யூஸ் பண்ணணும், எப்படி கீ யூஸ் பண்ணணும், ரா மெட்டீரியல்ஸ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், மேனுஃபேக்சரிங்கில் நம்ம என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், எப்படி அந்த ஸ்வீட்ஸ் அண்ட் சாவரிஸை ஸ்டோர் பண்ணணும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி இருக்கணும், இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கோம். உணவு பாதுகாப்பு சட்டத்தில் என்னென்ன கலர்ஸ், ஃபுட் கலர்ஸ், செயற்கை நிறமூட்டிகள் எது எதெல்லாம் அலோவ் பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் அலோவ் பண்ணலை, அந்த விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். 100 ppm பயன்படுத்தணும், அது எப்படி 100 ppm calculation, இந்த மாதிரி சில டெக்னிக்கல் இஷ்யூஸும் இவங்களுக்கு நம்ம இங்கே அட்ரஸ் பண்ணியிருக்கோம். மேலும் அவங்களுக்கு இருந்த டவுட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, அதையும் நம்ம உணவு பாதுகாப்புத்துறை சார்பாக கிளியர் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ விதிமுறைகள் மீறி செயல்பட்டால் அவங்க எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
மாவட்டத்தில் இது வரையும்
இல்லை அதுக்கான நம்பர் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இப்போ நம்ம என்னென்னா ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம இங்கே கூப்பிட்டுருக்கிறவங்க எல்லாருமே வந்து பெரிய manufacture, chain of central kitchen வச்சு மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, அது இல்லாமல் லோக்கலில் இருக்கிற ஸ்மால் பிளேயர்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டுருவோம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற உணவு பாதுகாப்பு அலுவலர் வந்து அடுத்த 2 வாரத்துக்கு தீபாவளி வரைக்குமே அவங்க மெயினாக இந்த ஒர்க் தான் பார்ப்பாங்க. ஸோ இது அவங்க இண்டிவிஜுவலாகவும் டீமாகவும் இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. சாம்பிள்ஸ் நிறைய லிஃப்ட் பண்ணுவோம், எடுத்து ஆய்வுக்கு அனுப்புவோம். அந்த ஆய்வில் ஃபெயில் ஆச்சுன்னா அவங்க மேலே சட்டப்பூர்வமான உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி இல்லைன்னா அன்ஹைஜீனிக்காக ஏதாவது மேனுஃபேக்சரிங்லேயே குளறுபடி இருக்குது, நல்லா பண்ணலை, சுத்தமாக இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு செக்ஷன் 32 படி இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்து அவங்கள கரெக்ட் பண்ணணும்.
சார், எத்தனை குழு அமைச்சிருக்கோம் சார்? எத்தனை
ஸோ நம்மக்கிட்ட இப்போ 14 இருக்காங்க சார் உணவு பாதுகாப்பு அலுவலர். ஸோ நம்ம இந்த 14 ஆஃபீஸர்ஸ் தான் நம்ம அலோவ், அவங்க தான் நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
இது வரைக்கும் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க சார்?
இதுவரையிலும் எவ்வளோ பண்ணியிருக்கோம் லாஸ்ட் ஒன் இயர்ல?
எவ்வளோ கடைங்க பறிமுதல் சீஸ் பண்ணியிருக்கீங்க?
நோட்டீஸ்.
இல்லை, இந்த டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு தரேன். எவ்வளோ ஸ்வீட் சாம்பிள், எவ்வளோ சாவரி சாம்பிள்ஸ் எடுத்திருக்கோம், எவ்வளோ ஃபெயில் ஆகிருக்கா, எவ்வளோ கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் ஃபைனலாக. பட் அது இப்போ என்கிட்ட இல்லை. இப்போ நான் இனிமேல் என்ன நடக்கும் இந்த 2 வீக்ஸ்லங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு FSO minimum 10 to 15 samples lift பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து மினிமம் ஒரு 200 250 சாம்பிள் இந்த தீபாவளி பண்டிகையிலேயே நம்ம லிஃப்ட் பண்ணிவிடுவோம்.
இந்த
இது சாலை ஓர கடைங்களுக்கு பொருந்துமா சார்?
ஸோ இப்போ நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கிறது வந்து ஸ்வீட் அண்ட் சாவரிஸ் மேனுஃபேக்சரர்ஸ் தான் மெயினாக பண்ணியிருக்கோம். பண்டிகை சாலையோர வியாபாரிகளுக்கு அது நம்ம தனியாக பண்ணுறோம். ஃபாஸ்ட்டாக ட்ரைனிங்ஸ் பண்ணுறோம். முதல்ல அவங்களுக்கு ட்ரைனிங்ஸ் கொடுக்குறோம். அதுவும் நெக்ஸ்ட் மந்த் நடக்க போகுது. பட் இது இப்போ நம்ம இந்த மீட்டிங்கோட நோக்கம் வந்து ஒன்லி ஸ்வீட் மேனுஃபேக்சரர்ஸ் தான்.
சார், இப்போ டிஸ்பிளே வச்சிருக்கோம் சார். அதில் வந்து கலர்ஸ் நிறைய ஃபுட் கலர் எழுதிருக்காங்க.
ஆமாங்க சார், இந்த செயற்கை நிறமூட்டிகள் வந்து ஸ்வீட்ஸு சாவரிஸ் ரெண்டுலேயுமே அலோவ் பண்ணியிருக்கு FSSI.
அது மாதிரி அது சம்மந்தமாக.
எவ்வளோ அலோவ் பண்ணியிருக்காங்கன்னா 100 ppm. 100 ppm எப்படி அச்சீவ் பண்ண முடியும்னா 100 மில்லிகிராம் பர் கேஜி. ஒரு கிலோ மாவுக்கு 100 மில்லிகிராம் கலர் போட்டால் இந்த 100 ppmல நிற்கும். ஸோ அப்படி போட்டால் அந்த ஸ்வீட் என்ன கலரில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சரிங்கிறதுல காட்டியிருக்கோம். அதுக்கு மேலே கலர் போட்டால் ஹை கலராக வருது, நீங்களே சொன்னீங்களே, அதெல்லாம் வந்து மோர் தென் 200 300 ppm வரும். ஸோ அதெல்லாம் சட்டப்படி தப்பு. ஸோ அந்த டிஃப்ரென்ஸை இவங்களுக்கு காட்டணும், எது வரைக்கும் அலௌடு அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்கு தான் மேனுஃபேக்சர்ஸ் எல்லாருக்குமே இதை நம்ம டிஸ்பிளேல வச்சோம்.
இந்த மாதிரி கலர் அதிகமாக இருந்தால் அந்த ஸ்வீட் சாப்பிடும்போது அது எந்த மாதிரியான எஃபெக்ட் வருது?
ஸோ இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் கலர்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெட்ரோலியம் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அதுலேருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள் தான். சில ஃபுட்ஸில் அலோவ் பண்ணியிருக்கு FSSI. For example ice cream, cool drinks, crushes, இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் இதெல்லாம் என்ன மாதிரியான ஃபுட்ஸ்னால் once in a while foods.
ஒரு ஹாப்பி ஃபுட்ஸ், ஒரு நாளைக்கு எப்பயாவது சாப்பிடக்கூடிய ஐட்டம். ஸோ இது ரெகுலராக நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டங்களில் இது அலோவ் பண்ணலை. So prepared foods, for example நம்ம இந்த சில்லி சிக்கன் 65 இதிலெல்லாம் போடக்கூடாது. ப்ரிப்பேர்ட் பண்ணி ஹோட்டலில் பரிமாறுற உணவு எதுலேயுமே கலர்ஸ் அலோவ் பண்ணல. இந்த கலர்ஸ் என்ன பண்ணுன்னா, இது வந்து வெளியே தள்ளணும்னா லிவர் தான் வெளியே. ஸோ அந்த லிவரில் அது கான்சன்ட்ரேட் ஆகிட்டு வெளியே போகிறதுக்கு டேக்ஸ் நியர்லி 50 டேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அது உள்ளே இருக்கும்போது நமக்கு ஒரு லிவர் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் கூட இருக்குது கலர்ஸ்னால். இது குழந்தைகளுக்கு hyper sensitivity, mean like hyper active attention deficit டிசார்டர்னு ஒன்று சொல்லுவோம். துரு துருன்னு இருக்கு குழந்தை, கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்குது. ஸோ அதுவும் ஒரு மெயின் காரணி வந்து ஃபுட் கலர் தான்.